ஆ, பேசுங்க.
இன்றைய பாடத்திட்டமாக உங்களுக்கு அக்கு வேறு ஆணி வேறு எப்படி பிரிக்கப்படுகிறது என்பதை, அண்டத்திலிருந்து எப்படி பிரிக்கப்படுகிறது எப்படி என்பதை இப்பொழுது உங்களுக்கு விளக்கம் தந்துவிட்டு ரசகந்தி மெழுகு தயாரிப்புக்கு போவோம். சரியா?
சரி.
சரி. இப்போ இங்கே முத்திரவம் என்று சொல்லக்கூடிய முதல் நீர், நடுநீர், இது என்ன? இது முதல் நீர், இது நடுநீர், இது கடைநீர். இப்போ இந்த முன்னீரும் இந்த மூன்று தண்ணீரும், இந்த மூன்று தண்ணீருக்கு அவர்கள் சொல்லுகிறார்கள் சித்தர்கள், அக்கெழுத்து, நீர், நெருப்பு, காற்று, இந்த மூன்றும் ஆயுத எழுத்து. அது இல்லாமல் உலகத்தில் எந்த ஜீவராசியும், மரம், செடி, கொடி, எந்த ஜீவராசியும் வாழ முடியாது. இப்போ அக்கெழுத்தை அண்டத்திலிருந்து முக்கூறாக பிரித்தெடுத்தோம். அதை நீங்கள் பார்த்தீர்கள். அக்கு வேறு பார்த்தாச்சு. ஆணி வேறு எங்க? ஆணி வேர் என்பது ஊசிகாந்தம், குடுவைக்குள் தங்கி இருக்கும் உப்பு. அந்த உப்பை பாத்திரத்தில் வைத்து பிரித்தோமானால் ஊசி ஊசியாக வானகந்தி, சமுத்திர உப்பு, ரெண்டு உப்பு அதிலிருந்து பிரியும். அப்போ முப்பூதமான அக்கெழுத்து, பிருத்திவி ஆகாயம் என்று சொல்லக்கூடிய மண்ணும் ஆகாயமும் ரெண்டு பூதம். அப்போ முப்பூதமும் குடுவைக்குள் உள்ள ரெண்டு பூதமும் சேர்ந்தால் மொத்தம் 5 பூதம் ஆனது. அப்போ இந்த மாதிரியான பஞ்சபூத பிரணவ பொருளிலிருந்து ஒடிந்து வந்த தண்ணீருக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அது பிரணவ நீர், பஞ்சாமிர்தம், பஞ்சபூதங்களின் நீர், இப்படியெல்லாம் பல பேரில் ஏற்கனவே விளக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த மூன்றும் ஒன்றாக்கினால் இது அண்ணாக்கு. இந்த அக்கழுத்தை ஒன்றாக்கினால், முப்பூதத்தையும் ஒன்றாக்கினால் இதற்கு அண்ணாக்கு என்று பெயர்.
உண்ணாக்கு 2 உப்பு. நமது கண்டத்தில் இருக்கிறது சிவயோகம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டஸ்தானமே ஹரி சிவயோகம் என்று சொல்கிறாங்க. அப்போ கண்டஸ்தானத்தில் என்ன இருக்குது? கீழ்ப்பகுதியில் உண்ணாக்கு என்று சொல்லக்கூடிய 2 டான்சில் சுரப்பிகள் இருக்கிறது. அண்ணாக்கு என்பதில் முப்பூதமும் கலந்து நிற்கும், தொங்கிக் கொண்டிருக்கும் ஒரே ஒரு சதை அமைப்பு, அது ஒரு சுரப்பி இருக்கிறது. அப்போ இந்த அண்ணாக்கு ஆகாயத்தில் ஆவியாகி வரக்கூடிய அண்ணாக்கான இந்த திரவத்தை உண்ணாக்கு என்று சொல்லக்கூடிய இந்த 2 உப்பிலே சேர்த்தால் இவை மூன்றும் அது இரண்டும் பிரித்து 5 பூதங்களை பிரித்து கூட்டிய காரணத்தினால் ஒன்றாக கட்டிக்கொள்ளும். அப்போ இங்கே முப்பு ஆராய்ச்சியாளனுக்கு என்ன தேவை அப்படின்னு புல்ரமே எழுதுறாரு. சூட்சும புத்தியில் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் நாதுவந்து உப்புகளை பிரித்து கூட்டுவதே செயல்முறை திட்டமாக விளங்குகிறது. இப்பொழுது உங்களுக்கு என்ன தெரிகிறது இதிலிருந்து? பிரணவம் கேவல பொருளாக பூமியில் கிடக்கிறது. அதை எடுத்து அண்ட பிண்டம் மேரு வேறு கூறதாக்கி அப்படின்னு கருணாகரர் எழுதிட்டு போறாரு. அவர் சொல்றாரு, அண்ட ரசம் சுத்தி செய்து அணைதனில் சாப்பிட்டால் நமக்கு மரணமில்லை. அப்ப அண்டம் கடுக்காய் ஆறும் அறிந்திலர். இப்போ அண்டம் இப்படி இருக்கிறது அப்படிங்கிறத யாரும் தண்ணீர் கூறுக்குள்ளே இருந்து 5 கூறு வெளிவருகிறது அப்படிங்கிறத யாரும் பிரித்து விளக்கி எழுதப்படாத காரணத்தினால நம்மளுக்கு முப்பு முடிக்கிறதுல சிறப்பான தலையாய மருந்து குருமருந்து முடிக்கிறதுல காலம் கடக்கிறது, கடந்து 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 யுகம் யுகமாக போயிட்டு இருக்கிறது. அதனால் இப்பொழுது அண்ணாக்கு உண்ணாக்கு அக்கு வேறு ஆண் வேறு இதெல்லாம் எப்படி பிரித்தோம், இதுக்கு தான் இப்படி சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்களே ஒரு தவிர யாரையும் போய் டே உன் அக்கு வேறு ஆணி வேறு கிழிச்சிருவோம்பா, அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே அண்டத்தில் பிரிக்கணும். பிரித்து எடுத்து கூட்டினால் நம்மளுக்கு பஞ்சபூத பிரணவ பொருள் கைக்கு வந்துவிடும். இதை உங்களுக்கு இன்றைய பாடமாக சொல்லி முடித்துவிட்டு இனி ரசகந்தி மெழுகை எப்படி செய்வது இவைகளை கொண்டு அப்படிங்கிறத நாங்கள் அடுத்த பாடத்தில் பார்ப்போம். சரியா?
நன்றி.
நன்றி, வணக்கம்.